எங்க Pandiyamma எங்க?
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் Guru Purnima wishes. First what is Guru Purnima அப்படின்னா, இன்னைக்கு வந்து பாபாவுக்கு ரொம்ப உகந்த நாள், அது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது என்னன்னா, நம்மளுடைய குருக்கள் இருக்காங்களா, ஆசிரியராக இருக்கட்டும், இல்லை நம்மளுக்கு ஒரு தொழிலை கற்றுக் கொடுத்த குருவாக இருக்கட்டும், எல்லாருக்குமே இன்னைக்கு வந்து நம்ம ஒரு thanks சொல்ற மாதிரி. எப்படி விஜயதசமி அன்னைக்கு ஒரு விஷயத்த நம்ம புதுசா தட்சணை கொடுத்து, ஐ மீன் அந்த காசு கொடுத்து நம்ம கற்றுப்போம், அது பேர் தட்சணைன்னு சொல்லுவாங்க, குரு தட்சணை கொடுத்து நம்ம கற்றுக்குறோமோ, இன்னைக்கு அந்த குருக்களை நம்ம போயிட்டு அவங்ககிட்ட பிளெஸிங் வாங்கிட்டு அவங்களுக்கு thanks சொல்லிட்டு அவங்க கிட்ட இருந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தது இன்னைக்கு ரொம்ப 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 நல்ல நாள். இன்னைக்கு பௌர்ணமி. ஸோ குரு பூர்ணிமா, ஆக்சுவலி குரு பௌர்ணமி, குரு பூர்ணிமான்றது வட மாநிலங்களில் தழுவப்பட்டுச்சு. ஸோ இதுதான் அதோட ஃபுல் கதை. ஸோ இன்னைக்கு எனக்கு என்னன்னு பா- பார்த்தீங்கன்னா, பாபாக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள். அதுவும் இன்னைக்கு தேர்ஸ்டே வந்திருக்கு குரு பூர்ணிமா. ஸோ இங்கே வந்து ஆத்தங்குடியில் நலம் தரும் sai baba அப்படின்னு ஒரு அழகான ரொம்ப பீஸ்ஃபுல்லான கோயில் இருக்குது. ஸோ அங்கே தான் இன்னைக்கு விளக்கு பூஜைக்கு எனக்கு கூப்பிட்டு வந்தாங்க. ஸோ எனக்கும் மனசு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. ஏன்னா நடுவில் நிறைய வந்து ஒர்க்கு எல்லாமே போயிட்டே இருந்துச்சா, சரி எனக்கும் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக இன்னைக்கு வந்து நான் அந்த கோயிலுக்கு போக போகிறேன், விளக்கு பூஜை அட்டன் பண்ண போகிறேன். ஸோ உங்களையும் அந்த விளக்கு பூஜைக்கு அட்டன் பண்ணுறதுக்காக கூப்பிட்டு போகிறேன், வாங்க.
விடாத மலையிலும் விடாமல் வந்து போயிருக்கா. உள்ள நுழையிறாங்க.
கார் பண்ணிட்டு வர்றாரு. ஆ thank you thank you thank you so much.
ஐயா வாங்க. பாதத்தை தான் பண்ணுவோம்.
ஆமா.
போடு.
பரசு கமலகஸ்தம் பூஷிதம் மோதகேனா.
அருணகுசுமமாலா வியாழ.
வியாழக்கிழமை பௌர்ணமியும் சேர்ந்ததுதான் குரு பூர்ணிமா. இந்த குரு பூர்ணிமாவுல பௌர்ணமி திதியும் இருக்கு, குரு பூர்ணிமா என்று சொல்லக்கூடிய அந்த வியாழக்கிழமையும் சேர்ந்திருப்பதனால குரு வடிவிலே நாம நம்ம யாரை நினைத்து பூஜை செய்கிறோமோ அந்த முழு குருவருளும் திருவருளா indraja அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். ஏன்னா எல்லாரும் கை கிளாப் பண்ணுங்க. சென்னையில இருந்து இவ்வளவு தம்பி விசில் அடிக்கப்படாது, சரியா? வெளியில போயிடுங்க, கோவில் இருப்பா, வெளியில இருந்து விசில் அடிங்க, கைதட்டலாம். ஆகவே அவர்கள் வந்திருப்பது அந்த sai baba நினைத்தால்தான் அந்த இடத்திற்கு யாரும் வர முடியும். சந்தோஷப்பட்டார். அவர் எந்த விஷயத்தை எந்த விஷயத்திற்காக சந்தோஷப்பட்டார் என்றால், உங்கள் அனைவரும் வந்திருக்கீங்கல்ல, ஒன்று கூடியவுடன் அவருக்கு ஆனந்தமான ஒரு சந்தோஷம். அதான் உங்களையும் இந்த இடத்துல ஒரு குளிமையா வச்சிருக்க. ஆகவே சென்னையிலிருந்து வந்திருந்து இவர்கள் இங்கே பூஜை செய்வது என்பது அவர்கள் கிடைத்த ஒரு பெரிய பாக்கியம்.
நிச்சயமா.
அந்த நன்றிதனை ஆட்சியிடம் சொல்ல வேண்டும், டிரஸ்டிகளிடம் சொல்ல வேண்டும். இந்த பாக்கியம் என்பது எல்லாருக்கும் கிடைக்காது. அந்த வகையில நம்ம எல்லாருமே ஒண்ணு சேர்ந்திருக்கோம். உதிரி புஷ்பம் ஒரு கொஞ்சம் கையில வச்சுக்கோங்க. எல்லாரும் சொல்லுங்க, ஆதி பூஜ்யாய தேவாய.
ஆதி பூஜ்யாய தேவாய.
இங்க கே இங்க ஆதி பூஜ்யாய தேவாயாங்கிறத பிள்ளையார் வெட்டி கற்பக விநாயகர் கேட்கணும். இங்கே சொல்ற மந்திரம் ஆதி பூஜ்யாய தேவாயா அப்படிங்கிற மந்திரம் எங்கன்னா பிள்ளையார் வெட்டி கற்பக விநாயகர் சன்னதி கேட்டு பிள்ளையார் இங்க வரணும். சொல்லுங்க, ஆதி பூஜ்யாய தேவாய தந்தமோதக தாரிணிம் வல்லவா பிராண காந்தாய ஸ்ரீ கணேஷாய மங்களம் பார்வதி கௌரி மங்களம் பரமேஸ்வரி மங்களம் லலிதா தேவி மங்களம் மீ போல ஏத்தணும்.
ஆதி பூஜ்யாய தேவாய எந்த போத சாரிணி வல்லவா பிராண காந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம். மங்களம். பரமேஸ்வரி மங்களம். லலிதா தேவி மங்களம்.
யாதேவி சர்வபூதேஷு விஷ்ணு ரூபேண சம்ஸ்திதா.
நமஸ்தஸ்யை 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 நமோ நமः.
யாதேவி சர்வபூதேஷு தயா ரூபேண சம்ஸ்திதா.
நமஸ்தஸ்யை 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 நமோ நமः.
யாதே யாதேவி சர்வபூதேஷு துர்கா ரூபேண சம்ஸ்திதா.
நமோ நமः. நமஸ்தஸ்யை வாசினி விஷ்ணு விலாசினி ஜிஷ்ணுனுதே
பகவதி ஸ்ரீ கண்ட குடும்பினி போரி குடும்பினி போரி கிருத்தே.
பௌரி கிருதே.
மாங்கல்யே.
இங்க கேட்க சொல்றது அங்கே மேலே மகாலட்சுமிக்கு கேட்கணும்.
ஓம் சர்வ மங்கள மாங்கல்யே.
ஓம் சர்வ மங்கள மாங்கல்யே.
சத்தமே இல்லையே. ஓம் சர்வ மங்கள மாங்கல்யே.
ஓம் சர்வ மங்கள மாங்கல்யே.
இப்பதான் கொஞ்சம் சத்தம் வருது, இன்னும் கொஞ்சம் சத்தமா. ஓம் சர்வ மங்கள மாங்கல்யே.
ஓம் சர்வ மங்கள மாங்கல்யே.
சிவே சர்வார்த்த சாதகே.
சிவே சர்வார்த்த சாதகே.
சரண்யே த்ரியம்பகே தேவி.
சரண்யே த்ரியம்பகே தேவி.
நாராயணி நமோஸ்துதே.
நாராயணி நமோஸ்துதே.
பாபாவுடைய அருள் பரிபூரணமா உங்களுக்கும் கிடைக்கணும். நமக்கெல்லாம் பாபாவுடைய அருள் கிடைக்கணும், அவங்களுக்கு இந்த விருது கிடைக்க வேண்டும்.
நன்றி.
அந்த விருது கிடைச்ச உடனே முதல்ல நம்ம எல்லாரும் பிளெஸிங் பண்ணி நம்ம தான் வாழ்த்து சொல்லணும்.
ஆமா,
அதனால நல்ல உள்ளம் படைத்தவர்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர்கள் சில பாடல்கள் பாடுகிறார்.
எல்லாருக்கும் வணக்கம். இங்க நான் மட்டும் பாடினா பத்தாது, எல்லாரும் சேர்ந்து என் கூட பாடுறீங்களா? நான் பாட என் பின்னாடி பாடுறீங்களா? ஃபர்ஸ்ட் அம்பாள் பாடுவோம், அப்புறம் பாபாக்கு பாடுவோம், சரிங்களா? உமையவளே அருள் புரிவாயம்மா. ஆ ஓங்கார ரூபிணி அகிலாண்ட நாயகி. ஓங்கார ரூபிணி அகிலாண்ட நாயகி. அடியார்கள் வினை தீர்க்கும் ஆதி பராசக்தி. அடியார்கள் வினை தீர்க்கும் ஆதி பராசக்தி. உமையவளே அருள் புரிவாயம்மா. நான் செய்த பிழைகளெல்லாம் பொறுப்பாயம்மா. நான் செய்த பிழைகளெல்லாம் பொறுப்பாயம்மா. ஜெகதம்பிகே சிவரஞ்சனி அம்மா, ஜெகதம்பிகே சிவரஞ்சனி.
எவளே அருள் புரிவாயம்மா. எல்லாம் உங்க பாடுனீங்க. இன்னொரு பாட்டு பாடிடலாமா பாபாக்கு? ரெடியா? ஜெகத்பதே ஹரி சாய் கோபாலா, ஜெகத்பதே ஹரி சாய் கோபாலா, ஜெகதோதாரா சாய் நந்தலாலா, ஜெகதோதாரா சாய் நந்தலாலா, ஜெகத்பதே ஹரி சாய் கோபாலா, ஜெகதோதாரா சாய் நந்தலாலா, மதுராதிபதே கிருஷ்ண கோபாலா, மதுராதிபதே கிருஷ்ண. வருஷமா டான்ஸ் கத்துக்கிட்டு இருக்கேன். பஜன் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து வருஷமா அப்படியே பாபாக்காக பாட ஆரம்பிச்சது. நானும் அம்மாவும் பாட ஆரம்பிச்சோம். ஸோ அம்மா போனா ரெண்டு பேருமே பஜன் பாட ஆரம்பிச்சோம். Thank you, thank you.
ஆத்தங்குடி மண்ணிலே காலெடுத்து வைத்து சாய்பாபாவிடம் நலம் தரும் சாய்பாபாவிடம் பஜன் பாடியிருக்கார். அப்ப அவர் கோரிக்கையை கண்டிப்பா நிறைவேற்றுவார்.
கண்டிப்பா.
காலம் கடந்தாலும் நிகழ்ச்சி நடக்கும், அதில் எந்தவித மாற்றமும் இல்லை.
Thank you, thank you, நன்றி.
குருமே தேவா சர்வகார்யேஷு சர்வதா.
மகாகணபதே நம தூபமாக்கிராபை அப்படியே விளக்குக்கு சர்வமங்கள மாங்கல்யே சிவே
விளக்கம். ஸ்ரீ சர்வார்த்தசாதனே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயண நமோஸ்துதே.
தீபலட்சுமிகாய மகா தூபமாக்கிராபயாமி. திரு திருமதி indraja கார்த்திக் அவர்களுக்கு நிர்வாகத்தின் சார்பாக அவர்களை கௌரவிக்கிறார்கள். இங்கே கொடுக்கக்கூடிய விருது அடுத்த விருது ஜனாதிபதி விருதாக அமைய வேண்டும் என்பதை அவர்களுடைய சார்பாக ஆட்சி செட்டியார் மற்றும் நிர்வாகக்கூடிய சார்பாக பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.
Thank you, thank you,
எல்லாரும் கைதட்டுங்கம்மா,
thank you, thank you, thank you so much ma'am. Thank you,
எல்லாம் கைதட்டுங்க.
thank you, thank you, thank you. Thanks சொல்லணும். ரொம்ப ஹாப்பி, மனசு நிறைவா இருக்கு.
எங்களுக்கு ரொம்ப மன நிம்மதியா இருந்துச்சு.
கண்டிப்பா இப்ப தெரிஞ்சிருச்சுல.
ஆமா, ஆ
ஓ சந்தோஷம் சந்தோஷம்.
சூப்பராக ரசிக்கும்படி இருந்துச்சு. நீங்க பேசுறது எல்லாமே எல்லாமே ரசிக்கும்படி இருந்தது.
ஆமா
எந்த இடத்துலயுமே நேரம் போனதே தெரியல. ஓ, நான் சொன்னேன்ல அந்த சாமி, ஆஹ் இது தான் நலம் தரும் sai baba.
ஆமா, sai baba என்னை வந்து ரொம்ப கியூட்டா இருப்பார் அவர் பாக்குறதுக்கே.
நாங்கள் இப்போ மதியம் வந்து பார்த்துட்டு போனோம். எங்களுக்கு அப்பயே வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு.
ஆமா
ஏதோ என்கிட்ட சொல்கிற மாதிரியே இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா
அண்ட் இங்கே இன்னொரு என்ன ஸ்பெஷல்னா, இங்கே வந்து இவங்க தொட்டில் பாபான்னு வச்சுருக்காங்க. ஸோ பாபா வந்து தொட்டிலில் இருப்பார். ஸோ குழந்தை இல்லாதவங்க அந்த எல்லாமே வந்து அந்த அந்த ப்ரொசீஜர் எல்லாமே அவங்க டீட்டெயிலாக சொல்லுவாங்க.
க்யூட்டாக அழகாக இருக்கும்.
அண்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து விளக்கு பூஜையில் நான் அட்டன் பண்ணது.
சொல்லப்போனால் நிறைய மனக்குழப்பத்தோடு வந்தோம். பட் இப்போ எல்லாமே கிளியர் ஆகி ஒரு சந்தோஷமாயிடுச்சு.
எஸ், ஆமாம்.
ஸோ நன்றி.
அண்ட் எஸ், அனுஷா மேம் தான் வந்து இன்றைக்கி என்னை கூட்டிகிட்டு வந்தாங்க. அவங்க தான் இந்த கோயிலோட நிர்வாகம் கட்டினது எல்லாமே அவங்க தான். ஸோ அவங்க தான் எனக்கு வந்து கூப்பிட்டாங்க. ஃபஸ்ட்டு யோசித்தேன், பட் ஆனால் வந்து இன்றைக்கி நான் வந்து ஹாப்பியாக இருக்கேன். நான் இந்த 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 அக்கேஷனை நான் மிஸ் பண்ணலை அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
மேம் இவங்க தான் வந்து இந்த கோயில் ஃபுல்லாமே கட்டி இப்போ நிர்வாகம் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறது. இவங்களும் இவங்க கூட இருக்கவங்க எல்லாருமே தான் பண்ணிட்டு இருக்காங்க. Thank you ma'am, thank you so much for inviting me. And ஒரு ஸ்பெஷல் ஒன்று என்னன்னா, இவங்க சிங்கப்பூரில் இருக்காங்க. சிங்கப்பூரில் இருந்துட்டு இங்கே வந்து கோயிலுக்கான விஷயங்கள் எதையுமே நான் பண்ணாமல் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. அண்டு இந்த குரு பூர்ணிமாக்காக சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்காங்க. ஏன்னா டூ டேஸ் பிஃபோர் தான் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. Ma'am I'm on the way, நான் ஃப்ளைட்டில் இருக்கேன், முடிச்சுட்டு கால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஸ்வீட்டாக என்னை ரொம்ப என்ன சொல்கிறது ஹாப்பியாக என்னை ரிசீவ் பண்ணீங்க. Thank you.
ரொம்ப நன்றி நீங்க வந்ததுக்கு.
உண்மை உண்மையாக குரல் போல் அவங்களும் ரொம்ப இனிமையானவங்க. ஏன்னா இப்போ வர வரைக்கும் அவங்க சொன்னால் அனுஷான்னு ஒருத்தர் பேசுகிறாங்க மாமா, I think அவங்களோட டாட்டர்னு நினைக்கிறேன் அப்படின்னு.
ஆமாம்,
அப்புறம் அந்த அப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு இல்லை அவங்க தான் அப்படின்ட்டு.
எனக்கு ரெண்டு டாட்டரு,
ஓ
ஓகே,
ஒரு சன். ரெண்டு டாட்டருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
நைஸ்.
நாலு பேர பிள்ளைங்க.
ஓ பாட்டி, அப்போ பாட்டி பாட்டி மாதிரி இந்த ஊரில் மட்டும் யாருமே யார் மாதிரியே இல்லை.
ஆ
தாத்தா தாத்தா மாதிரி இல்லை, பாட்டி பாட்டி மாதிரி இல்லை.
உங்க குரலை பார்த்துட்டு அப்படிதான் சொன்னான், யாராவது அவங்களோட டாட்டர் பேசுகிறாங்க போல மாமா அப்படிதான் சொல்லிட்டு வந்தான். அப்புறம் அந்த வந்து நாங்கள் மதியம் பார்த்தப்பறம் எங்களுக்கு ஷாக் ஆரம்பிச்சு.
ஆமாம். So yes, thank you so much ma'am, thank you for inviting.
Thank you so much.
கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே உங்கள் ரொம்ப எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும். எல்லார் வீட்டுக்கும் வந்து பிளெஸிங்ஸ் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். I hope. So கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பாண்டியம்மாக்கு பெல் பட்டன் தந்தால் வீடியோ நோட்டிஃபிகேஷன் இருக்கும். பாய். அண்ட் ஆத்தங்குடியில் இருக்குது இந்த கோயில், ஓகேங்களா?
Bye.